ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், மேலும் உங்களது முயற்சிகள் பிசினஸ் சம்பந்தமாக எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனைத்து விதமான ராசி பலன்களையும் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் இருக்கு. ஸோ உங்களுடைய ராசி இது இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசிகளை நீங்கள் அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான லிங்க் வந்து அந்த பேருக்கு நேராக நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். உங்களுக்கு எல்லா வளமும் கண்டிப்பாக அதன் மூலமாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 5ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் 11ஆம் இடத்தில் ராகு பகவானும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களது அன்பு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஆதரவுகளும் முழுமையான ஒத்துழைப்பும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான ஆனந்தம் இன்றைய தினம் உங்களுக்கு பெருகும். இன்றைய தினம் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை அதிகமான லாபங்களை ஈட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பழைய கடன்கள் வசூலாவதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமை ரொம்ப ரொம்ப சீராக சூப்பராக இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் உங்க கோபத்தின் காரணமாக சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக்க நீங்கள் முயற்சி செய்வீங்க. அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அப்படி செய்யறதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையை பேணி காக்க முடியும். சின்ன விஷயத்தை உங்க கோபத்தினால பெருசாக்குனீங்க அப்படின்னா அந்த உங்க குடும்ப உறுப்பினர்களை பாதிக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். அதற்கு தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். அதிர்ஷ்டவசமாக இன்றைய தினம் கோபத்தை உங்களால் சிறப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கு.
இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கலாங்க. இன்றைய தினம் மற்றவங்களை சார்ந்து இருக்கிறத விட நீங்க உங்க சொந்த முயற்சிகள்ல உங்க உழைப்பால வாழ்க்கையை அமைச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சந்தேக குணத்தை ஒழித்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பத்துல நீங்க தான் ஆதிக்கம் செலுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களது உடன் பிறந்தவர்களிடமிருந்து சில குற்றச்சாட்டுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. ஓய்வு நேரத்தை முழுமையா அனுபவிக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்யலாம். அதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களுக்கு பிடித்தமான வேலைகள்ல அதிகமாக ஈடுபடுறது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஓய்வு நேரம் முழுமையாக நீங்கள் பயன்படுத்தி கொண்ட திருப்தி ஏற்படுங்க. மேலும் உங்கள் மனதிலையும் நேர்மறையான எண்ணங்கள் கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையானவர் உங்கள் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கு நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையானவர் இன்றைய தினம் உங்களை புகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே புகழ்ச்சிகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில நீங்கள் அதிகமான மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் பெறுவீங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் லைட் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்கள் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசுல ஒரு விதமான குழப்பங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் பேச்சுக்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உடல் தோற்றத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. எதிர்பாராத செலவுகள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம். செலவுகளை கண்ட்ரோல் பட்டி நீங்கள் இன்றைய தினம் ஒரு பட்டியலை ஏற்படுத்திக் கொண்டு செலவுகளை வகைப்படுத்துங்க. எந்த செலவுகள் அவசியம், எது அனாவசியம் என நீங்கள் வகைப்படுத்தி செலவு செய்வது உங்களுக்கு நிதி நெருக்கடியை சமாளிக்க உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையப்படுதுங்க. பழைய நினைவுகள் மூலமாக உங்களுக்கு உங்களோட செயல்பாடுகளில் கொஞ்சம் காலதாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பழைய நினைவுகளை இன்றைய தினம் டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் நினைத்துக்கொண்டு பழைய நினைவுகள் மூலமாக நேரத்தை வீணாக்காமல் இன்றைய தினம் இருக்க முயற்சி செய்யுங்கள்.
அலுவலக பணிகளில் இன்னைக்கு சக ஊழியர்கள் அனைவரிடமும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.